முதல் காதல். இது ஒரு காதல் கதை. ஆர்வம் இல்லாமல் தொலைக்காட்சியின் சேனல்களை மாற்றிக்கொண்டே இருந்தான் அரவிந்த். பழைய படம் ஏதாவது பார்க்க வேண்டும் போல் இருந்தது. கே டிவியில் வந்து நின்றான். ஓரளவு புது படம்தான். ரயில் நிலையத்தில் சந்தித்து கொண்ட நாயகனும் நாயகியும் ரயிலை தவறவிட்டு ஒரு ஓட்டல் அறையில் தங்குகிறார்கள். நாயகன் தன் காதலிக்கு இன்று திருமணம் என்கிறான் நாயகியிடம். வேதனைப்படுகிறான். நாயகி அவனை தேற்ற ஒரு உபாயம் சொல்கிறாள். இந்து சுவாரஸ்யம் இல்லாமல் எழுந்தாள். காதலி படத்தை எரித்து தூக்கி போட்டால் எல்லாம் மறந்துடுமா? சுத்த அம்பக். பால் சாப்பிட்றீங்களா என்றாள். அவன் தலையாட்டியதும் இந்து ஃப்ரிட்ஜை திறந்து பால் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு சமையல் அறையில் நுழைந்தாள். காதலி என்ற வார்த்தையின் விளைவாக அரவிந்தின் மனம் 12 வருடங்கள் பின்னோக்கி சென்றது. மறந்துவிட்டது என்று நினைத்தது எவ்வளவு முட்டாள்தனம். காதலி என்ற மாத்திரத்தில் பக்கத்தில் மனைவி இருந்தும் கூட அவள்தான் நினைவுக்கு வருகிறாள். பார்த்த விஷயங்கள், பேசிய சொற்கள், போன இடங்கள் என்று எதை எடுத்தாலும் நினைத்தாலும் தேவியின் முகம் நிழலாடுவதை எத்தனை முயன்றும் மாற்ற முடியவில்லை. பழகிய நாட்களில் பேசிச் சிரித்தவை நொடியில் தோன்றி நிம்மதியை குலைக்கும். கண்களை மூடி அமர்ந்தான் அரவிந்த். அவள் குரலும் முகமும் மனமுழுக்க மறுபடியும் நிறைந்தது. எனக்கு சொல்லித் தரீங்களா சீனியர்? நான் பயாலஜி குரூப். எனக்கு அக்கவுண்ட்ஸ், கமர்ஸ், எக்கனாமிக்ஸ் எதுவுமே வராது. நீங்கள் தான் காலேஜ் டாப்பராச்சே. அதற்கு பிறகு அடிக்கடி சந்தேகம் என்ற புத்தகத்தை தூக்கி கொண்டு வந்து நின்று விடுவாள். இருவருக்குமே பிடித்திருந்தது. இருவருக்குமே சொல்ல தயக்கம். மார்ஜினல் யூட்டிலிட்டி தியரி படிச்சியா? ரொம்ப முக்கியம் அது. அப்படியா? பெருசாக புரியல எனக்கு. அது ரொம்ப சிம்பிளாச்சே. இப்போ நீ ஒரு மாம்பழம் சாப்பிட்ற, உனக்கு அது பிடிக்கும். அப்புறம் 2, இன்னும் சாப்பிட்ற 3, அப்புறம் 4, இப்படி உன் கன்சம்ஷன் அதிகம் ஆகும்போது என்னாகும்? கேட்டு அரவிந்த் நிறுத்திய போது தேவி டியோபெடிஸ் வரும். அவள் ஒரு பெருமூச்சுக்கு பின், எனக்கு பாடம் எல்லாம் புரியுது, நான் படிக்கிறதுக்காக உங்ககிட்ட வந்து நிற்கலை என்றாள் தலையை தாழ்த்தி. சரி, வேற எதுக்கு வரணும் நீ? அரவிந்தின் கேள்வியில் அவள் உதடுகள் துடித்து முகம் சிவந்து கண்களில் எட்டி பார்த்த அழுகையை சிரமப்பட்டு அடக்கி கொண்டு நின்றது. இன்றளவும் மறக்க முடியாத அரவிந்தால். ஒரு பெண் முதலில் காதலை சொல்வது ரொம்ப குறைவுதான். அப்படி சொல்ல நினைத்தாலும் கொஞ்சம் கோடி காட்டினால் ஆண்கள் புரிந்து கொண்டு முந்திக் கொண்டு சொல்லிவிடுவது இயல்பு. தேவி இவ்வளவு சொன்ன பிறகும் அரவிந்த் எதற்கு என்று கேட்டபோது அவளுக்கு கூச்சம், அவமானம், துக்கம், இயலாமை எல்லாம் ஒன்று சேர்ந்து கண்ணீர் தான் வந்தது. அவனுக்கு பாவமாக போய்விட்டது. ஏய் ப்ளீஸ் அழாத, நீ எதுவும் சொல்ல வேண்டாம். நமக்குள்ளே இருக்கிறது என்னன்னு எனக்கு தெரியும், உனக்கும் தெரியும். நீ சொல்லித்தான் தெரியணுமா என்ன? ம்?
அவன் சொல்லும்போதே அவள் முகம் மாறியது. அவமானம் வெட்கமாகவும் துக்கம் நிம்மதியாகவும் மாறிய போது அவள் உதடுகள் இன்னும் துடித்து கொண்டேதான் இருந்தது. கண்ணீர் வழிந்து கொண்டேதான் இருந்தது. அந்த முகம் அவன் மனதில் பதிந்து போனது. இந்தாங்க பால், குடிச்சிட்டு டம்ளர் அப்படியே வச்சிடாம சிங்கியில் போடுங்க, நான் போய் படுக்கிறேன். திரும்பவும் பழைய நினைவுகள். எக்கனாமிக்ஸ் புலி, மன்மோகன் சிங் என்று அவள் தேர்ந்தெடுத்த செல்ல பெயர்களில் கூட கேலி இலையோடும். மரியாதை மறந்து நீ வா போ என்ற போதும் சீனியர் என்றுதான் அழைப்பாள். அதில் ஒரு அந்தரங்கமான நேசம் இருக்கும். அன்றும் எல்லா நாட்களைப் போல ஒரு சாதாரணமான நாள் என்றுதான் நினைத்தான். ஆனால் என்ன சீனியர், இன்டர்வியூ என்னாச்சு? செலக்ட் ஆயிட்டேன், சிரித்தான் அரவிந்த். அப்பாடா, நான் படிப்பை முடிக்க 2 வருஷம் இருக்குது, அதுக்குள்ளே நல்லா செட்டில் ஆயிடலாம்னு தோணுது. இன்னும் 4 வருஷத்தில் பையன் பிறந்து ஆடம் ஸ்மித்னு பேர் வச்சிருப்போம் என்றாள் சிரித்து கொண்டே. அட, கொஞ்சம் உன் கற்பனை கழுதையை கட்டி வை, நான் வேலை பார்க்க போகிறதில்ல, மேலே படிக்க போகிறேன், முதுகலை பொருளாதாரம். அவனை ஆச்சரியமாக பார்த்து, சரி 2 பேரும் ஒன்றா படிப்பை முடிப்போம், அப்போவும் நல்ல வேலை கிடைக்கும், தனக்குத்தானே சமாதானம் செய்து கொண்டாள். கிடைக்கும் தான், ஆனால் நான் எம்பில் PhD பண்ண போகிறேன். விளையாடுறீங்களா சீனியர்? எனக்கு அப்புறம் 2 தங்கைகள் இருக்காங்க, அவ்வளோ நாள் சமாளிக்க முடியாது வீட்டில். நான் இப்போவே கூட பேசி புரிய வைக்கிறேன் உங்கள் வீட்டில். ஆனால் என் முடிவில் மாற்றம் எதுவும் இல்லை. இது என்ன பைத்தியக்காரத்தனமான முடிவு? எல்லாம் படிச்சுட்டு இதே 10,000 சம்பளம் தானே வாங்க போகிறீங்க. கிடைச்ச நல்ல வேலையை விட்டுட்டு அங்கங்கே வேலையை விட்டு தூக்கிட்டு இருக்காங்க. இவர் என்னடானா சுத்த முட்டாள்தனம். அவள் முடித்து நிறுத்திய வார்த்தை அவனுக்கு ஆத்திரத்தை மூட்டியது. ஆத்திர மிகுதியில் வார்த்தையை துப்பினான். உனக்கு எப்படியோ தெரியாது, எனக்கு படிப்பு ஃபேஷன். நான் என்ன படிக்கிறேனோ அது சம்மந்தமான வேலையை மனசுக்கு பிடிச்சி தான் பார்ப்பேன். கேம்பஸ் இன்டர்வியூ வேலைன்னு இதுக்காக ஏன் முடிவை மாற்றிக்க முடியாது. உன்னை மாதிரி லவ் பண்ணுறதுக்கு ஒரு துருப்புச்சீட்டாக நான் படிப்பை நினைக்கல. சொல்ல சொல்லவே சொன்ன வார்த்தைகளின் தாக்கம் புரிந்து நிமிர்ந்து அவள் முகத்தை பார்த்தபோது அவள் அங்கிருந்து திரும்பி நடந்து கொண்டிருந்தாள். அடுத்த நாள் அவளை தேடி போய், நான் பேசியது தப்பு தான், சாரி என்றான். பரவாயில்ல சீனியர், என் மேலேயும் தப்பு இருக்குது சீனியர், நான் பேசுனதுக்கும் சாரி. ஆனால் உடஞ்சதை ஒட்ட வைக்க வேணாம், விட்டுருங்க, ஏதோ கோபம் சரியாகிடும் என்று நினைத்து கடைசி வரை மாறவில்லை. அவன் நினைத்த மாதிரி வாழ்க்கையை அமைத்து கொண்டான். ஆனால் பழைய கனவு என்று நினைத்த ஞாபகங்கள் அவனை விட்டு விலகுவதாக இல்லை. சிரித்து மகிழ்ந்த நாட்களை அசை போட்டுக்கொண்டே படுக்கை அறைக்குள் நுழைந்து கட்டிலின் அருகே சென்றவன் கவலையின்றி குழந்தை போல் தூங்கும் மனைவியை பார்த்தான். எவ்வளவு நிம்மதி! எல்லாம் அவனை நம்புவதால் வரும் உறக்கம். இந்து சொந்த மாமா பெண், பட்டிக்காட்டில் வளர்ந்த பொண்ணுடா, நீ சென்னையில் நவநாகரிகம் எதிர்பார்த்தா கிடைக்காது என்று அம்மா எச்சரித்த போது அவனுக்கு சிரிப்புத்தான் வந்தது. இனி என்ன கல்யாணம், என்ன வாழ்க்கை, போகிற போக்கில் போகட்டும்.
ஆனால் இந்து வேற மாதிரி இருந்தாள். நடை உடை பாவனைகளில் இல்லாத நாகரிகம் அவள் நடத்தையில் இருந்தது. அவனுக்கு தேவையானதை சரியாய் நடந்தது. வீடு நன்றாக பராமரிக்கப்பட்டது. அவன் என்ன சொன்னாலும் அதை சரி என்று கேட்டு அதன்படி நடந்தாள். எது செய்தாலும் ஏன், எதற்கு, எப்படி என்ற நச்சரிப்புகள் இல்லை. ஏன் லேட்டு, இந்த மெசேஜ் அனுப்புகிற பொண்ணு யாரு, கேள்விகள் தொடுப்பதில்லை. சிகரெட் பிடிக்காதீங்க, உடம்புக்கு கெடுதி, கம்ப்யூட்டர் பார்த்துக்கிட்டே இருந்தால் கண்ணு கெட்டு போயிடும், வீட்டுக்கு வந்ததும் என்ன வேலை என்ற மாதிரியான தொணதொணப்புக்கள் இல்லை. புடவை வேணும், நகை வேணும் நச்சரிப்புக்கள் இல்லை. கல்யாணமாகி 2 வருஷமாச்சே, ஏதேனும் உண்டா என்பவர்களிடம் புலம்பல்கள் இல்லை. ஆண்டவனுக்கு தெரியும் எப்போ தரணும்னு என்ற சிரித்த முகத்தோடு சொல்லிவிடுகிறாள். அந்த 6ஆம் நம்பர் ஃப்ளாட் டீச்சர் இல்லை. அன்று ஆரம்பிப்பவர்களிடம் அடுத்தவன் கதை நமக்கு எதுக்கு என்று முடித்து விடுகிறாள். வீடு என்றால் நிம்மதி கிட்டுவது இவ்வளவுதான். தேவியை மறந்துதான் ஆக வேண்டும். அவள் நினைவுகளை மறக்காவிட்டாலும் அதன் தாக்கத்தை குறைக்கவாவது ஏதாவது செய்ய வேண்டும். சற்று முன் பார்த்த இந்து குறை கூறி சென்ற காட்சி நினைவுக்கு வந்தது. சத்தம் எழுப்பாமல் மெதுவாக சென்று அவனின் பிரத்யோக லாக்கரை திறந்தான். மறைத்து வைத்திருந்த புகைப்படத்தை எடுத்தான். கூட படித்தவன் ஒருவனின் கேமரா மொபைலில் எடுத்தது அது. அதை காப்பி எடுத்து ஆளுக்கொன்று வைத்து கொண்டார்கள். தேவியின் கையெழுத்தில் அரவிந்த் வெட்ஸ் தேவி என்று எழுதி அவனும் அவன் அதே போல எழுதிய புகைப்படத்தை அவளும், எத்தனை குழந்தைத்தனம்! அதை ஆசை தீர ஒரு முறை அதை பார்த்த பின் வேகமாக சமையலறைக்கு சென்றவன் கண்களை இறுக மூடிக்கொண்டு அடுப்பை பற்ற வைத்து மனமின்றி புகைப்படத்தை அதில் இட்டு பொசுக்கினான். மிச்சமிருந்த ஒரே நினைவு சின்னம் அழிந்தபோது அவனுக்கு லேசாய் ஒரு திருப்தி ஏற்பட்டது. மனசு கொஞ்சமே கொஞ்சமானாலும் லேசாகி இருந்தது. கருகிய படத்தின் சாம்பல்களை அள்ளி குப்பைத்தொட்டியில் போட அதன் மூடியை திறந்தான். உள்ளே போட்டு கைகளை உதறிய போது தக்காளி வெங்காய தோள்களுக்கு மத்தியில் பாதி எரிந்த புகைப்படம் ஒன்றும் இருந்ததைக் கண்டு உறைந்து நின்றான் அரவிந்த்.